கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, நமக்கு ஜெயம் கொடுக்கிற நம் தேவன் பாருங்க, அவர் சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு. உபத்திரம்னா பிரச்சனை தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் பிரச்சனைக்கு குறைவே இருக்காது. எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கும். எல்லாருக்கும் ஏதாட்டு ஒரு காரியத்தில் முடியாமல் இருக்கும். ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். படிக்க பிள்ளைகளுக்கு அதை பா நம்ம மார்க் எடுக்கணும், நல்லா எடுக்கணும், ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். இதை அதை அதை விட முன்னேறணும், இப்படி முன்னேறணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், உள்ளுக்குள்ளே ஏதாட்டும் ஒரு ஒரு முயற்சிக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது அதை அவங்க ஒரு இதாக பார்க்குறாங்க. மு ஒரு உபத்திரமாக தான் இருக்குது மனுஷனுடைய வாழ்க்கையில். இதை செஞ்சு முடிக்கணும், அதை செஞ்சு முடிக்கணும், என்ன செய்ய, இதெல்லாம் கடந்து போகணுமேன்னு தேவன் சொல்லார். உண்மையிலே உலகத்தில் இருக்கும். ஏனென்றால் இந்த உலகமானது எப்படின்னா ஒரு ஈர்ப்பு சக்தி, அதாவது உங்களை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மேலே ஓங்கிறதுக்கு உங்களால் முடியாது. உங்களால் மேலே ஓங்குறதுக்குன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை மேற்கொள்வதற்கான அந்த காரியத்தை தான் தேவன் சொல்லிக் கொடுக்கிறார் சொல்லிக் கொடுக்குறார் பாருங்க. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள். திடன் எப்படி? நீங்கள் அதை தைரியமாக இருக்கணும். ஆ, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு. ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கையில் சோர்வாயிருது. காரணம் என்றால் அவனுடைய வேத வசனத்தின் அடிப்படையில் அவன் வாழ்வதில்லை, வார்த்தை கொண்டு அவன் ஜெயிக்கதில்லை. ஆ, கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அவன் அவனுக்குள்ள அந்த மனதிலே அவன் பில்ட் பண்ணலை. அதனால் அவனுக்கு சோர்வு வருகிறது. அதை எதையுமே திடன் கொள்ள முடியாமல் அவன் சோர்ந்து போய்விடுகிறான். காரணம், அந்த வார்த்தை அவனுக்கு நிலைத்து நிற்கவில்லை. வாரு வார்த்தையை தினமும் அவன் தியானிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் அதை அசை போட்டு அதை தினமும் தினமும் அதை சொல்லிக்கொண்டே இருக்காமல் இருக்கிறதுனால்தான் அவனுடைய வாழ்க்கையிலே திடன் கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. காரணம், கர்த்தருடைய வார்த்தையிலே அவன் உறுதியாக இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை அவன் தியானிப்பதும் இல்லை. அதனால அவன் திடன் கொள்ள முடியாமல் போகுது. ஆனால் தேவன் சொல்ல திடன் கொள். அது எப்படி அதை திடன் கொள்வதுன்னு பாருங்க. நான் உலகத்தை ஜெயித்தேன். தேவன் சொல்ல நான் உலகத்தை ஜெயித்தேன். எப்படி? அவர் இந்த பூலோகத்திலே வந்து மனிதனாக வந்து தேவனோடு ஒரு அன்பு உறவை அவர் ஏற்படுத்தினார். அவரோடு ஐக்கியம் பண்ணி அவர் என்ன சித்தம் செய்கிறாரோ அதே தான் அவர் செய்தார். வேற மாமிசமான ஒரு அந்த காரியத்துக்குள்ள அவர் போகவே இல்லை. உலகத்தில் அவரும் கஷ்டம்தான், அந்த பிரச்சனைக்குள்ளதான் அந்த காலங்கள் கடந்து போய் கொண்டு இருந்த அந்த காலத்தில் தேவன் எவ்வளவோ பிரச்சனை மத்தியிலே மக்களில் முறுமுறுப்பு, அப்படி இப்படி அவிசுவாசம் எவ்வளோ இருந்து, ஆனாலும் தேவன் அவ்வளோ மத்தியிலையும் அவர்கள் மற்றவர்களுக்கு சுகமளித்தார். இஸ்ரேல் மக்களுக்கு அவர்களுக்கு எந் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவர் நின்று அதெல்லாம் நீக்கினார். இந்த மாதிரி அந்த தேவன் பிரச்சனை மத்தியிலும் அவர் திடன் கொண்டார். எப்படி? தேவனோடு ஒரு ஐக்கியத்தில் இருந்தார். அவரும் மனுஷன்தான் இருந்தார் கிறிஸ்து. ஆனால் தேவனோடு ஒரு ஐக்கியத்தில் இருக்கும் பொழுது அவர் எல்லாத்திலும் வெற்றி பெற்றார். பாருங்க, அவர் எல்லா அற்புதங்களும் பார்த்தீங்கன்னா தேவனோடு ஒரு ஒரு உறவிலிருந்து அவர் நன்றி சொல்லுகிறார் தேவனுக்கு. ஏனென்றால் தேவனோடு அந்த வார்த்தை இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், உனக்கு சுத் உனக்கு சித்தமானால் அது சுத்தமாகும் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லும் பொழுது தேவன் அண்ணாந்து பார்க்கிறார். தேவனுக்கு அவர் நன்றி சொல்லுகிறார். ஆ, நான் இருக்கிறேன், நீ நான் உனக்குள்ளே இருந்து நான் அந்த காரியத்தை செய்வேன் என்று நீ வா, நீ உனக்கு சித்தமா அப்படின்னு அவர் கேட்டு அந்த காரியத்தை முடிக்கிறார். அவனுடைய விருப்பத்தை அவர் தேடுகிறார். பாருங்க, அந்த விருப்பத்தை அவன் விருப்பத்தை கொண்டு வருவார். அப்பொழுதுதான் அவன் அவன் திடன் கொள்ளான். ஆ, என்னால் முடியும், ஆ எனக்கு சித்தம் தான் அப்படின்னு உடனே அவன் ஜெயம் கொள்றான். ஆனால் மனுஷன் மத்தியில் பாருங்க, திடம் கொள்ள முடியாமல் போயிடுது. காரணம் என்ன? அவன் எத்தனையோ வருஷங்களாக நோயில் இருந்தான். ஆனால் தேவன் கேட்ட உடனே அவன் ஆ நான் எனக்கு எனக்கு சித்தம்தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவ்வளோ நாள் அவன் சொல்லலை. ஆனால் தேவன் கேட்ட அந்த நிமிஷத்தில் அவன் திடன் கொள்ளுறதுக்கான அந்த இது அவன் சொல்லுகிறான், ஆ நான் எனக்கு திடன் தான், எனக்கு எனக்கு முடியும் அப்படின்னு சொன்ன உடனே தேவன் எனக்கு சுகமளிக்கிறார். அதே மாதிரி தான் எல்லா வாழ் எல்லா வாழ்க்கையில தேவனோடு ஒரு உறவில் இருக்கும்போது, அந்த ஒரு அன்பு இருக்கும் பொழுது, அந்த ஒரு வார்த்தை இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது நடக்கும். தேவன் சொல்லியிருக்கிறார், நான் உன் கூடவே இருந்து உனக்கு எல்லாம் தருகிறேன், என்னுடைய ஐஸ்வர்யத்தின் மூலமாக உன்னுடைய குடும்பத்திலுள்ள எல்லா குறைகளையும் நீக்குவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி அவர் அந்த செய்து அந்த உலகத்தை அவர் ஜெயித்தார் பாருங்க. இப்படிப்பட்ட காரியத்துக்குள்ள அவர் இருந்து அவர் போராடி எத்தனையோ விதமான காலத்திலே அவர் பிசாசுக்கு எவ்வளவோ அந்த மாதிரி ஒரு சோதனைகள்லாம் அவர் மீட்கொண்டு, ஆ நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், எல்லா தரித்திரத்தையெல்லாம் தேவன் அவர் மேலே வைத்து நாம் எப்பொழுதும் செழித்திருந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த சிலுவை மரணமே நடந்தது. அதைத்தான் சொல்கிறார் தேவன், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பிசாசுகள்லாம் என்ன பண்ண முடியும்? எத்தனையோ பிசாசு எவ்வளவோ சொன்னான், இந்த உலகத்தை தந்துருவேன், அதை தந்துருவேன், இதை தந்துருவேன் எல்லாம் சொன்னான். ஆனாலும் தேவ அந்த இயேசு கிறிஸ்து தேவனுடைய அந்த வார்த்தை அவரோடு அந்த ஐக்கியத்தில் இருக்கும்போது வேற எதுவுமே அவர் கண்களுக்கு தெரியலை. தேவனுடைய அந்த வார்த்தை மட்டும்தான் தெரியுது. அவர் வார்த்தையை கொண்டுதான் அதை ஜெயித்தார். ஆக நீங்களும் தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் திடனும் கொள்வீர்கள், ஜெயித்து நீங்கள் வாழ்வீர்கள். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் எனக்குள்ளே இருந்து திடன் கொள்கிறார் கொள்கிற அந்த தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் உலகத்தை ஜெயித்தால் நானும் இந்த உலகத்தை ஜெயிப்பேன். எப்படி? தேவனுடைய வார்த்தை மூலமாக. இந்த தேவனுடைய வார்த்தை எடுத்து நீங்கள் ஜெ ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயம் உங்களுக்கு உண்டு, வெற்றி. அந்த வெற்றி தருகிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எப்படி? வார்த்தையாக இருக்கிறார். இந்த இந்த சரீரத்துக்குள்ளே அவர் ஒரு உடன்படிக்கையாக, அந்த உடன்படிக்கை செய்த அந்த தேவன் இப்பொழுது இந்த அற்புதமான அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறார். இந்த சரீரத்துக்குள்ளே நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்து அந்த வார்த்தையை அவர் அந்த வார்த்தையை எடுத்து தினமும் சொல்லணும். தினமும் ஒவ்வொரு நாளும் அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை நேசிக்கிறார், என்னை அவர் என் என் கூடவே வருகிறார், எனக்கு எல்லாத்தையும் சகலத்தையும் செய்து முடிக்கிறார், ஒவ்வொரு காரியமும் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் வெற்றியாய் முடிக்கிறார். ஏற்ற நேரத்தில் நான் கேட்ட அடுத்த நிமிஷமே எனக்கு செய்யக்கூடிய தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அசை போட்டுக்கொண்டே இருக்கணும். போகும்போதும் வரும்போதும் தேவன் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்து முடிக்கிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நமக்கு செய்கிறார் என்று தான் நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பு. இந்த இந்த தலைப்பை நாம் ஏன் அதிகமாக நான் உங்களுக்கு கர்த்தர் உங்களை எப்படி நேசித்து உங்களை எப்படி வழி நடத்துகிறார் தான் ரொம்ப முக்கியம். ஆ அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் என்னை எப்படி நேசிக்கிறார், மனிதனை எப்படி அவர் அவர் சிருஷ்டித்து எப்படிலாம் நேசித்தார் என்று ஆதியாகமத்தில் நாம் பார்த்தோம். அந்த மாதிரி தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த தேவனை நீங்கள் ஒரு நாளும் மறந்து விடாமல், மறுதலித்து விடாமல் ஒவ்வொரு நாளும் அவரை நேசித்து அவருடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஜெயம் பெறும். ஜெயம் தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.